நபியலகி சலாம் சொன்னார்கள் ஒவ்வொரு நாளும் அல்லாஹ் படைப்பினங்கள் அல்லாஹ் அனுமதி கேட்டுக் கொண்டிருக்கிறது ஒவ்வொரு நாளும் காலை பொழுதில் நபியலைகி சலாம் சொன்னார்கள் மாமின் யோமின் தத்லு சூரியன் உதிக்கும் ஒவ்வொரு நாளும் அல்லாஹ் குடத்தில் வானம் கேட்கிறது இல்லா துணாதி சமா தகோணு அரப் வானம் கேட்கறது யா டென் லே யால்லா எனக்கு அனுமதி தருவாயாக அன் உஷா கிட்ட கிசஃபன் அலபனி ஆதம் ஆதமுடைய பிச்சலம் மனிதர்கள் மீதி இந்த மலை இடிந்து விழுந்து இந்த உம்மத்தை அழைப்பதற்கு அல்லாஹ் வானம் அனுமதி கேட்கிறது அந்த வானம் சொல்லுகிறது பக்கத்து தாம ஹைலக்க ஓமனா சுக்குரக்க யால்லா இந்த பூமியில் உன்னுடைய நலவுகளை ஹைறுகளை உன்னுடைய அருள் பாக்கியங்களை அனுபவித்துக்கொண்டே உனக்கு நன்றி கட்டவர்களாக வாழ்கிறார்கள் மற்ற கோலல் ஆர்வு பூமி அல்லாஹ்டத்தில் கேட்கறது யாரப் யா அல்லா யா டன்லே எனக்கு அனுமதி தெருவாயாக அனிபத்தலா இவன் ஆதம் ஆதமுடைய பிச்சனத்தினர்கள் மனிதர்களை அவ்வாறு விழுங்கி விடுவதற்காக சோதிப்பதற்காக நான் பூமியில் உள்ளாக்குவதற்காக அனுமதி தருவாயாக பகத தாழ்மகை இருக்க ஓமன அசுக்குரக்க அந்த பூமி சொல்லுகிறது யெல்லாம் இந்த மனிதர்கள் உன்னுடைய நிலவுகளை அனுபவித்துக்கொண்டே நன்றி கெட்டவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் பூமி அனுமதி கேட்கிறது வயக்கோலல் கடல் கேட்கிறது சோதர்களை கடல் கேட்கிறது வயக்கோலல் பிஹார் கடல் சொல்லுகிறது யாரப் யா டெல்லி அன் ஓகுரி கேவன ஆதம் ஆதமுடைய பிச்சரத்தினர்கள் மனிதர்களை என்னுடைய நீளைக் கொண்டு மூழ்கடிப்பதற்கு அழிப்பதற்கு அனுமதி தருவாயாக அல்லாஹு அக்பர் இது ஒரு இலகுவான ஹதீஸ் சொன்னல்ல சகோதரர்களே மிக சிந்திக்க வேண்டிய கவலை கொள்ள வேண்டிய உள்ளத்தில் ஊசலாட வேண்டிய ஒரு ஹதீஸ் சகோதரர்களே அந்த கடல் சொல்லுகிறது வத்தகூலல் பஹார் அன்னோரிக்க இவன ஆதம் பக்கத தாம கைரக்க வமன அஷ்குரக்க யா அல்லாஹ் உன்னுடைய நிலவுகளை அனுபவித்துக்கொண்டே உனக்கு நன்றி கெட்டவர்களாக உன்னுடைய கட்டளையை மீறியவர்களாக தாண்டோண்டித் தனவாக பாவம் செய்தவர்களாக இந்த பூமியில் வாழுகிறார்கள் என்னால் சகித்துக் கொள்ள முடியவில்லை அனுமதி தருவாயாக மலைகள் கேட்கிறது வத்த கூழுல் ஜிபால் மலை பேசுகிறது யாரப் யாதெல்லி அந் உத்திவித்தவின அலார் அலவுன ஆதம் மனித பிச்சரத்தினர்கள் மனிதர்கள் மீது விழுவதற்கு நசிக்குவதற்கு அழைப்பதற்கு அனுமதி உன்னுடைய அருள் பாக்கியங்களை அனுபவித்துக் கொண்டு நன்றி கெட்டவர்களாக வாழ்கிறார்கள் அல்லாஹு அக்பர் இந்த கேள்விகள் வானம் கேட்கிறது பூமி கேட்கிறது கடல் கேட்கிறது மலை கேட்கிறது

இந்த அடியார்கள் அல்லாஹ் எதிர்பார்க்கிறான் இந்த அடியார்கள் என்னிடத்தில் தௌபா செய்து வந்து விடுவார்கள் ஃபைன் தாபு இலையே இந்த தவறு செய்தவர்கள் பாவம் செய்தவர்கள் தௌபா செய்து வந்து விட்டால் ஃபஅன ஹபீபுஹும் நான் அவர்களை நேசிக்கிறேன் வஇல்லம் யதுபு அவர்கள் செய்த பாவங்கள் தவறுகளுக்கு அவர்கள் தௌபா செய்யவில்லை என்றால் ஃபஅன தபீபுஹும் நான் வைத்தியராக அறுவை சிகிச்சை செய்யும் வைத்தியராக அவர்களை தூய்மைப்படுத்தும் ஒரு டாக்டராக அவர்களுக்குரிய சோதனைகளை கொடுக்குகிறேன் என்று செல்லும் நாகு அடைகம் அவர்கள் சொல்லிக்காட்டிருக்கிறார்கள்